வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழ்நாடு மாநில குத்து சண்டை சப் ஜூனியர் ஆண்கள் பெண்களுக்கான குத்து சண்டை போட்டி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் அருகில் உள்ள கண்ணப்பத்திடலில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் நோய்டாவில் நடைபெறவிருக்கும் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்து அனுப்பி வைக்கப்படுகின்றனர். போட்டியினை ஏற்பாடு செய்தவர் குத்துச்சண்டை பயிற்சியாளர் ஜி சவுந்தரநாதன். சென்னை மாநகராட்சி குத்துச்சண்டை பயிற்சி முகாம். இந்நிகழ்வில் M K S Rajesh, Sri Dilip Tamil Nadu காவல்துறை, சவுந்தர் தமிழ்நாடு காவல்துறை, பாலாஜி தமிழ்நாடு காவல்துறை, திவாரி குத்துச்சண்டை பயிற்சியாளர் மீஞ்சூர், கோவிந்தராஜ் குத்துச்சண்டை பயிற்சியாளர், தேசிய அளவிலான நடுவர்கள் ஸ்டார் த்ரீ சுரேஷ், கற்பவல் கற்பகவள்ளி, பர்வீன் மற்றும் செபஸ்டியன், பொருளாளர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த குத்து சண்டை போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்ற அனைத்து அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
ஆ, தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இப்ராஹிம் அவர்களும் நிர்வாக செயலாளர் நாகராஜன் அவர்களும் இந்த நிகழ்வினை பற்றி ஒரு சில வார்த்தைகள். தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் சப் ஜூனியர், அதாவது பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமியருக்கான குத்துச்சண்டை போட்டிகளை இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று தேதிகளிலே இங்கே கண்ணப்பர் திடலிலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மொத்தம் இருநூற்றி எண்பத்தி ஆறு விளையாட்டு குத்துச்சண்டை வீர வீராங்கனைகள் கலந்து கொள்கின்ற இந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற வீராங்கனைகளும் வீரர்களும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரையிலே கிரேட்டர் நொய்டா உத்தரப்பிரதேசத்திலே நடைபெறுகின்ற தேசிய விளையாட்டுப் போட்டியிலே பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினை சென்னை கார்ப்பரேஷன் பாக்ஸிங் கிளப்பினுடைய நிர்வாகி திரு செந்தில்நாதன் அவர்களும் அவர்தம் குழுவினரும் இங்கே தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதான் சொன்னாங்களே, எத்தனை பேர் மொத்தம்? இரநூத்தி ஏழு.
இது தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் நடத்துகின்ற இந்த இதிலே ஏறத்தாழ பதினெட்டு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்து இந்த குத்துச்சண்டை வீரர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிலே வெற்றி பெறுபவர்களை தேர்ந்தெடுத்து தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது சிறுவர் பிரிவிலே பதினைந்து, எடை பிரிவிலே பதினைந்து தங்கப்பதக்கம் வெ- வெல்கின்ற வீரர் வீரர்களுக்கும் கேர்ள்ஸ் சிறுமியர்கள் கேர்ள்ஸில் பதினைந்து பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர்களுக்கு ஒரு வார காலம் அஹ், சிறப்பு பயிற்சியினை முகாமை பயிற்சி முகாமை இங்கே நேரு விளையாட்டு அரங்கிலே நடத்தி, அதற்கப்புறம் ஆறாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி, ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினான்காம் தேதி வரையிலே நடைபெறுகின்ற தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு இவர்கள் சிறப்பு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாய்ஸ் பதினஞ்சு.
நான் அஹ், நாகராஜன், தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் நிர்வாக காரியதரிசியாக இருக்கின்றேன். திரு இப்ராஹிம் அவர்கள் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம்.
தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் நடத்துகின்ற இந்த மாநில அளவிலான மாபெரும் குத்துச்சண்டை போட்டி இன்று சென்னை கண்ணப்பர் திடலில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. சென்னை கார்ப்பரேஷன் கிளப்பின் செக்ரட்டரி செந்தில்நாதன் அவர்கள் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள், பள்ளியில் படி படிக்கும் மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்னஞ்சிறு குழந்தைகள் இவங்கள்ட்ட இருந்து தான் பாக்ஸிங் வந்து வளர்ந்து இவங்க தான் வந்து தேசிய அளவில் சாதனை புரிவார்கள். அதனால் இவங்க வந்து வெற்றி பெறும் வீர வீராங்கனைகள். மாநில அளவிலான நொய்டாவில் உத்தரப்பிரதேச நட போட்டிக்கு அடுத்த மாதம் நடைபெறும் போட்டிக்கு அவர்களை தேர்வு செய்யும் போட்டியாக இந்த போட்டிகள் இன்றைய தினம் நடைபெறுகிறது. இது மாதிரி சிறப்பான மைதானங்கள், விளையாட்டு மைதானங்கள், நிறைய பாக்ஸிங் ஸ்டேடியம் எல்லாம் தமிழக அரசும் பல்வேறு இடங்களில் அமைத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி பாக்ஸிங் ஸ்டேடியம் எல்லாரும் கிடைச்சதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம், என் பேர் G Senthilnathan, Chennai corporation boxing club கோச்சாக இருக்கேன். அஹ் இந்த சப் ஜூனியர் ஸ்டேட்டை வந்து ஃபஸ்ட் டைமாக எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் இன்விடேஷன் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருந்தேன். ஸ்டேட் மீட் எடுத்து நடத்த சொல்லி செக்ரட்டரி சாரும் நாகராஜன் சாரும் முதல் முறையாக நடத்த சொன்னாங்க. அது எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you. பெரிய பெரிய பாக்ஸருங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. போலீஸ் சர்க்கிள்லையும் சரி, வெளியிலையும் சரி, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸருக்கு, பெரிய பெரிய பாக்ஸருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir. இதை ஒரு ஒரு கிளப்பு வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோச்சாக தான் அவங்க செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணிப்பாங்க. என் கிளப் சைடில் நான் என் பசங்களுக்கு ஊக்கம் கொடுக்குறேன். இது பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லி எல்லாமே சொல்லிடுறேன். எல்லார் கோச்சை பற்றி எனக்கு தெரியாது எனக்கு. அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மேட்ச் நடக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லா கோச்சும். எல்லா கோச்சுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் G Senthilnathan, Chennai corporation boxing club.
அண்ணா, ஒரு நிமிஷம்.